Variyar சாமி சொல்லுவார், வயதானவர்கள்ட்ட அந்த காலத்தை கேட்பாங்களாம், இப்போ உங்களுக்கு ஓய்வு பெற்றீங்களே, உங்களை யார் காப்பாற்றுறா? உங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன், பெண்ணு காப்பாற்றுறானா சன்னு காப்பாற்றுறானான்னு கேட்டாங்களாம். அவர் சொன்னாரா, ரெண்டு பேரும் காப்பாத்தல, பெண்ணும் காப்பாத்தல சன்னும் காப்பாத்தல, பென்ஷன் தான் காப்பாத்துது அப்படின்னு அவர் சொன்னாராம். இந்த பென்ஷன் வாங்க போறதா இருந்தா எங்க போகணும் தெரியுங்களா? ட்ரெஸரி ஆபீஸுக்கு போகணும். கிளை கருவூலம்னு பேர் அதுக்கு. அங்க போகணும். இப்ப எங்க ஊர் சோழவந்தாந்து நிலக்கோட்டைக்கு போறதா இருந்தா காலையில் 4:30 மணிக்கு கிளம்பி, அப்ப எங்க அப்பாவுக்கு பார்வை வேற கம்மியா இருந்தது, அவரை கையில பிடிச்சிக்கிட்டு அங்க போய் உட்கார்ந்து அந்த 1ஆம் தேதி டோக்கன் வாங்கி எங்கேயும் போகக்கூடாது. ஏன்னா அந்த டோக்கன் கூப்பிடுற நேரத்தில் போகலைன்னு வச்சுக்கோங்க, அடுத்த மாதம் தான் சம்பளம் வாங்கணும். அதனால அங்கேயே உட்கார்ந்துருந்து சாயங்காலம் 3 மணிக்கு கூப்பிட்டாலும் போய் வாங்கிட்டு வரணும். இது நாங்கள் மாதம் மாதம் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலை. இப்போ தான் கிளைமாக்ஸ் வருது. இப்போ கொஞ்சம் நிமிர்ந்து உட்காந்துக்குங்க, ஏன்னா முடிக்க போகிறேன். என்ன அப்படின்னா, ஒரு 2 மாதம் எங்கள் அப்பாவால் போக முடியல. போக முடியலன்னா வயசாயிருச்சு இல்லையா, உடம்பு சரியில்லை. ஜூலை ஆகஸ்ட்டு வாங்கலை, செப்டம்பர் மாதம் போனோம், டோக்கன்லாம் கொடுத்துட்டாங்க, பணம் வரப்போகுதுன்னு நினச்சிட்டு உட்காந்துருந்தான். அப்போ அந்த ட்ரெஸரி ஆஃபீஸர் கூப்பிட்டு கேட்டார், ஜூலை ஆகஸ்ட் 2 மாதம் நீங்கள் பென்ஷன் வாங்கலையா? ஆமையா வாங்கலை, நான் கூட நிற்கிறேன். அப்படின்னா நீங்கள் ஒன்று செய்யணும், ஜூலை ஆகஸ்டில் நீங்கள் உயிரோடு இருந்தீங்கிறதுக்கு உங்கள் ஊர் தாசில்தார்கிட்ட போய் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும். எங்கள் அப்பா சொன்னார், நான் சத்தியமாக உயிரோடு தான் இருந்தேன், ஜூலை ஆகஸ்ட்டில் இருந்தேன். என் பையன்கிட்ட கூட கேளுங்க, அவனும் என் கூட தான் இருந்து உயிரை வாங்கினான், உயிரோடு தான் இருந்தேன். நீங்கள் சொல்லக்கூடாது, தாசில்தார் சொல்லணும். 2 பேரும் கிளம்பிட்டோம். போனால் தாசில்தார் அன்னைக்கு தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. அவருக்கு அந்த ஊரையும் தெரியாது, எங்கள் அப்பாவையும் தெரியாது. அப்போ எப்படி அவர் ஆகஸ்டில் உயிரோடு இருந்தாருன்னு அவருக்கு தெரியும். இப்போ அவர்கிட்ட போய் இப்படி கேட்டுறாங்க. எங்கள் அப்பா தான் கேட்குறாரு, ஜூலைலேயும் ஆகஸ்ட்லேயும் நான் உயிரோடு இருந்தேன்னு நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அவர் நினச்சார், வயசானதுனால மூளை குழம்பியிருக்கும்னு நினைக்கிறேன், உயிரோடு இருக்க ஆளே வந்து நான் உயிரோடு இருந்ததுக்கு எனக்கு சர்டிஃபிகேட் கொடுன்னு கேட்டால் எப்படி? அப்புறம் நான் என்னன்னு நான் விளக்கமாக சொன்னேன். அப்படியா, சரி, என்னமோ தெரில, 2 மாதம் அவ்வளோதானே, 2 மாதம் போட்டு உயிரோடு இருந்தார் என்று சான்றளிக்கிறேன். வாங்கிட்டு திருப்பி நிலக்கோட்டைக்கு போயிட்டோம். அங்கே போனோடனே அவர் சிரிக்கிறார் அதிகாரி, என்ன 2 மாதம் சேர்த்து வாங்கிட்டீங்க, ஜூலையில் இருந்தேன்னு ஒரு சர்டிஃபிகேட்டும் ஆகஸ்டில் உயிரோடு இருந்தேங்கிறதுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டும் செத்தண்டா அப்படின்னு நான் நினச்சேன். திருப்பி வந்தோம். திருப்பி வந்து திருப்பி வாங்கிட்டு போய் இந்த கஷ்டங்களெல்லாம் எப்போது நீங்கியதென்றால், கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் முதியோர்களுக்கான அந்த உதவித்தொகையை வீட்டிலேயே சென்று வழங்குமாறு அவர் ஆணையிட்டார். அது கொஞ்ச நேரம் தான் பேசுவேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், நான் ஒரு சின்ன கிராமத்துக்கு பேச போயிருந்தப்ப அங்கே இருக்கக்கூடிய அந்த ஊர் தலைவர்கிட்ட எவ்வளவு நேரம் பேசணும்னு கேட்டேன். அவர் ஓடி வந்து என் கையை பிடிச்சிக்கிட்டு கண் கலங்கிட்டார். இப்படிலாம் கேட்கக்கூடாது, இது உங்கள் ஊர், எவ்வளவு நேரம் வேணாலும் நீங்கள் பேசுங்க, நாங்கள் போயிடுவோம் அப்படின்னாரு. எங்களுக்கு வேலை இருக்குல்ல, அப்புறம் நான் என்ன வேலை இல்லாதவனா ஊர் ஊராக போய் பேசிக்கிட்டு இருக்கேன். அதனால் நேரத்தை கேட்டுக்கிட்டோம்னா எப்போவுமே சிறப்பாக இருக்கும். இந்த குறைந்த நேரத்தில் பேசுகிறது சிறப்பாக பேச முடியுமா? தாராளமாக பேசலாம். ஏன்னா இந்த 21ஆம் நூற்றாண்டில் நம்முடைய மக்கள் குறுஞ்செய்தி தான். குறுஞ்செய்தினா கூட உங்களுக்கு புரியாதுன்னு நினைக்கிறேன். மெசேஜ் இப்போ ஓரளவுக்கு புரியுதுங்களா? மெசேஜ்னால் புரியும். குறுஞ்செய்தி தான் படிப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஒரே ஒரு பெரும்புலவர் யாருன்னு கேட்டால் திருவள்ளுவர் தான். அதனால தான் 10 பாட்டு 8 தொகையும் பெரிய பெரிய பாடல்களாக இருக்க, இவர் யாருமே செய்யாத ஒரு வேலையை 7 சொற்கள் கொண்ட குறளாக அமைத்து 1330 திருக்குறளை எழுதினார் அப்படின்னா காரணம் என்னன்னா, அன்னைக்கு படிக்கிறதுக்காக இல்லை, இன்னைக்கு நம்மால் மெசேஜ் அப்படி தள்ளிக்கிட்டே போயிடுவாங்க. அதுக்காக நீ எந்த நூற்றாண்டுக்கு போனாலும் அப்போ தமிழ் உன் கூட வரும் என்று கண்டுபிடித்தவர் யார் என்றால் திருவள்ளுவர் தான். அதனால் அந்த குறைவாக பேசுகிற போதும் கூட அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மிக அருமையாக கூடியிருக்கக்கூடிய கூட்டத்தை பார்க்குறப்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கலைஞர் அவர்களுடைய பெருமையை சொல்கிறதா இருந்தால், இப்போ நான்லாம் மேடையில் பேசுகிறேன் அப்படின்னா பேசணுங்கிற ஆர்வம் வர்றதுக்கு யாராவது தூண்டுதலாக இருக்கணும். அதுக்கு யார் தூண்டுதலாக இருப்பாங்க அப்படின்னா அவருடைய எழுத்து, அவருடைய பேச்சு, அவருடைய கவிதை எல்லாம் கூட நிற்கும். இப்போ உதாரணமாக சின்ன பிள்ளையிலேயே நான் வந்து அவருடைய பேச்செல்லாம் கேட்டிருந்தாலும் கூட திரைப்படங்களில் அவர் எழுதின வசனங்கள் இருக்கு பாருங்க, அதுதான் என்னாச்சு அப்படி ஈர்த்தது. அப்போல்லாம் சினிமாவில் யார் நடிக்க வந்தாலும் பராசக்தி வசனத்தையோ மனோகரா வசனத்தையோ பேசி சொன்னால் தான் நினைவில் நிற்கும், அவங்களுக்கு அவங்கள நடிகராக ஏற்றுக்கிடுவாங்க. ஏன் எனக்கே தெரியுங்க. அதனால தான் 2-3 சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் நான். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாரையும் சென்றடையக்கூடிய அந்த ஊடகம் சினிமா. அதுக்கு அவர் எழுதின வசனம் எளிய மக்களை ஈர்த்ததாக இருந்தது முதல்ல. இப்போ நீங்கள் பராசக்தியும் மற்றும் இருக்கக்கூடிய மனோகரா படங்களும் தான் பார்த்துருப்பீங்க. ராஜா ராணின்னு ஒரு படம் பார்த்தீங்களான்னு தெரியல. பின்னாடி வந்த ராஜா ராணி இல்லை. ஏன்னா இப்போ திருப்பி திருப்பி அதே பேரில் எடுத்து சில பேர் போய் பழைய படம்னு உட்காந்து அழுதுட்டு வர்றாங்க அப்படியே.
பழைய ராஜா ராணி அந்த படத்தில் தான் என்எஸ் கிருஷ்ணன் அவர்கள் எழுதின, என்எஸ் கிருஷ்ணன் அவர்கள் பாடின சிரிப்பு, அதனை சீர்தூக்கி பார்ப்பதே நமது பொறுப்புன்னு அந்த பாட்டு வரும். அந்த படத்தில் 3 நாடகத்துக்கு மேலே வருங்க. நம்முடைய செவாலியர் சிவாஜி அவர்கள் வந்து அந்த 3 நாடகத்துலேயும் நடிப்பார். அந்த 3 நாடகத்துக்கும் வசனம், படம் முழுக்க வசனம் யாருன்னு கேட்டால் கலைஞர் தான். தீட்டிய வாளும் தினவெடுத்த தோள்களிலே தூக்கிய ஈட்டி மற்றும் போதாது தீரர்களே, நான் கொடுக்கும் அறிவாயுதம் உங்களுக்கு வர வேண்டும். கிரேக்கத்தின் கீர்த்தி போனமறியாததல்ல, அதற்காக அங்கே மறைந்திருக்கும் கீறல்களை மறைக்க முயல்வது புண்ணுக்கு புடுகு தடவும் வேலையை போன்றது. அதனால் தான் தோழர்களை சிந்திக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று சிறந்தாழ்த்தி அழைக்கிறேன். கலைஞருடைய வசனம் எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க? இப்போ நான் இதே காலத்தில் 7வது படிச்சிருப்பேன்ல, அந்த பாடத்தை என்னால் திருப்பி சொல்ல முடியுமா? வராது. ஏன்னா பரீட்சை எழுதுனோடனே அம்புடு மறந்து போகும். சில பேர் கொஸ்டின் பேப்பரை பார்த்தோன்னே கண்டுபிடிப்பாங்க ஃபெயில்னு, பார்த்துருக்கீங்களா? ஆனால் போய் ரீவேல்யூஷன் படம் கட்டிக்கிட்டு இருப்பாங்க. இருக்கட்டும். அப்போ அந்த வசனம் நம்மளை என்ன செஞ்சது? ஈர்த்தது. தமிழ் இப்படி பேச முடியுமா? இவ்வளவு எளிமையாக்க முடியுமா? கொண்டு வர முடியுமா? மலைக்கல்லன்னு ஒரு படம், அப்போவே தேசிய விருது பெற்ற படம். அந்த மலைக்கல்லனில் அதுக்கு வசனம் எழுதினவர் கலைஞர் அவர்கள் தான். வீர வசனம் தான் எழுதுவாரா? காதல் வசனம் எழுத மாட்டாரா? அது அருமையாக எழுதுவாருங்க. அதனுடைய கதாநாயகன் எம்ஜிஆர் அவர்கள், பானுமதி அவர்கள், சகலகலாவல்லி அந்த அம்மா, அது 2 பேரும் காதலர்கள்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. பேசிக்கிட்டு இருக்கப்ப ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, வகுப்பில் உட்கார்ந்துருக்கப்ப நாங்கள் பாடம் நடத்துனோம்னா செத்து கூட போகலாமான்னு நினைப்பாங்க சில பேர். அப்படி அப்படி பொறுமை இல்லாமல் உட்காந்துருப்பான். அதே சமயத்தில் ஜன்னலுக்கு வெளியில் ஒரு பையனும் பொண்ணும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவனுக்கு 1 மணி நேரம் 1 நிமிஷம் மாதிரி தெரியும், இவனுக்கு வகுப்புக்குள்ள 1 நிமிஷம் 1 மணி நேரம் மாதிரி தெரியும். பாருங்கள், காலம் ஒரே காலம்தான், ஆனால் எங்களுக்கு போதாத காலம், அவ்வளோதான். இப்போ இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 2 பேரும் பேசுகிறப்ப காதலனும் காதலையும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கதாநாயகன் உடனே பேசுவார், நான் வரட்டுமா அப்படிம்பார். இந்த வரட்டுமான்னு சொன்ன உடனே காதலினுடைய முகம் வாடி போகுங்க, பானுமதியினுடைய முகம். எங்கே அப்படின்னு கேட்பாங்க. உன் அருகில் அப்படிம்பார். வரட்டுமான்னா இவர் உடனே அமெரிக்காவுக்கு போகிறாருன்னு நீங்கள் நினச்சிடப்படாது. இது உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். ஏன் இப்படி இவ்வளோ மௌனம் சாதிச்சு உட்காந்துங்க? புரியுதா என்னன்னு? வரட்டுமான்னு காதலன் கேட்டது ஊரை விட்டு போகிறதுக்காக இல்லை, உன் அருகில் ஒரு வார்த்தை போடுறார் பார்த்தீங்களா, அதுதான் அதனுடைய சிறப்பு. அதை காட்டிலும் புதுமை பித்தன் ஒரு படம், அதெல்லாம் திருப்பி பாருங்க. இந்த புதுமை பித்தனில் திருப்பி ஒரு புதுமை பித்தன் வந்துருச்சு. இப்போ நான் சொல்கிற படம் பூரா வந்துருச்சு போட்டிருக்கேன். அதில் இளவரசி அந்த வைத்தியருடைய மகள் கதாநாயகி பி சரோஜான அந்த அம்மா, அவளுக்கு ஆபத்து வந்திருக்கான். அந்த சேனாதிபதிகிட்ட வந்து ஒருத்தன் ஓடி வந்து சொல்வான், சேனாதிபதி வேல்விழிக்கு ஆபத்து, வேல்விழிக்கு ஆபத்து அப்படிமா. உடனே அந்த கத்தி எரிஞ்சுக்கிட்டே ER சகாதேவன் அந்த நடிகர், அவர் வேல்விழிக்கு ஆபத்துன்னு அவன் சொன்னோடனே, டேய் வேல்விழி என்றாலே ஆபத்து தானடா அப்படிம்பாரு. இதுவும் புரியல. கண்ணழகின்லாம் கேள்விப்படுறீங்கல்ல, காட்ட மாட்டாங்களா? அப்புறம் நான் எப்படி நான் நம்ம மதுரைக்கு போவேன்? 4 கைது எட்டாவது வாங்கிட்டு போனால் தானே எனக்கு தூக்கம் வரும். ஒன்று செய்யுங்க, நான் போன பிறகு வேணால் கைதட்டுங்க. இல்லை, எதுக்கு சொல்கிறேங்க கேளுங்களேன், உங்களுக்கு எனக்கு இடையில ஒரு சுவர் இருந்தால் பேச்சு வராது. நாங்கள் போகிற இடங்கள்ல எப்படி இருக்கு தெரியுங்களா? சாதாரண கிராமங்களுக்கு போவோம், யாருமே இல்லாத இடங்களில் பேச ஆரம்பிப்போம். பேச ஆரம்பித்த பிறகு அந்த எல்லாரையும் வர வைப்போம். நாங்கள் வர வைக்கலை, நம்ம தமிழ் வர வைக்குது. ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம தமிழ் என்ன செய்யுது? படுத்திருக்கக்கூடிய ஒரு ஆள் எந்திரிச்சு நல்லா இருக்கு உங்களுக்கு அந்த பேச்சு அப்படின்னு கேட்க வர்றாருன்னு சொன்னால் பாருங்க. அது மட்டும் இல்லை, நான் இப்போ வசனம் சொன்னேன்னா சினிமாவுக்கு அவர் பாட்டு எழுதியிருக்காருங்கிறது விஷயமும் ரொம்ப பேருக்கு தெரியாது. பராசக்தி படத்தில் வரக்கூடிய பூமாலை புழுதி மண் மேலேன்னு ஒரு பாட்டு வரும். அது சோக பாட்டுனால பல பேர் அதை பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ பூரா சீரியல் பூரா சோகமாக தான் வருது, ஆனாலும் பார்க்குறோம். ஒரு கணவன் வந்து மனைவியை டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிருக்கான். அவர் என்னன்னு கேட்டார். அந்த அம்மா விடாமல் டிவி பார்க்குதுன்னு. அவர் சொன்னார், இது ஒன்றும் நோய் இல்லையே அப்படின்னார். இல்லை, கரண்ட் போனாலும் லைட் எடுத்து பார்க்குது, அடித்து பார்க்குது. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அப்படி பார்க்க வச்சுவிட்டோம். அதுக்காக சீரியல் பார்க்காம இருக்காதீங்க, ஏன்னா நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் சிங்கப்பெண்ணில். அவரே சொல்லிட்டார் அப்படின்னு நினைக்கப்படாது, பார்க்க வேண்டியதை பார்த்துடணும். இப்போ தான் சில பேருக்கு ஓ அவர் தானா இவர் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா சில பேர் என்கிட்ட வந்து என்ன செய்வாங்கன்னா, என்னை அறிமுகப்படுத்துகிறோம்னு சொல்லிட்டு வித்தியாசமாக பேசுவாங்க. ஒரு தடவை நான் கும்பகோணம் கோயிலில் உட்கார்ந்துருந்தேன். கோயிலுக்கு போயிட்டு சுற்றி வந்த பிறகு ஒரு பெரிய குடும்பத்தோடு வந்த கூட்டம் என்னை பார்த்த உடனே ஓடி வந்து மகிழ்ந்து அந்த வீட்டு தலைவர் என்னை அறிமுகப்படுத்துகிறாரு அவங்க வீட்டு ஆளுகளுக்கு. இவர் யார் தெரியுதா, இவர் யார் தெரியுதா, இவர் தான் பட்டிமன்றத்தில் நடுவராக நடிக்கிறவர் அப்படிங்கிறாரு. அடப்பாவி, நடுவராக நடிக்கிறேனா? சினிமாவில் நடிக்கிறேன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, நடுவராக ஏன்னா அவர் சொல்ல வர்றாரு செய்தி எனக்கு புரியுது. இப்போ நம்ம குழந்தை மழலையாக பேசினாலும் கருத்து நமக்கு புரியும், அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கேட்போம். அதுபோல் பாடல் எழுதுகிற போதும் அந்த பாடலில் நான் சொன்ன மாதிரி பூமாலை புழுதி மண் மேலேங்கிற மாதிரி அந்த பாட்டு சோகப்பாட்டாக இருந்தாலும் நமக்கு அப்படி நிற்கும் ஞாபகத்தில். இன்னும் சொல்லப்போனால் பூம்புகார் காவியத்தை, அதாவது சிலப்பதிகாரத்தினுடைய அந்த சாரத்தை அப்படியே வாங்கி பூம்புகார்னு படம் பண்ணியிருப்பாங்க. அதில் வரக்கூடிய வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம்ங்கிற ஒரு பாட்டு, கேபிஎஸ்னுடைய குரல். அந்த பாட்டு எழுதினவர் கலைஞர் தான். அதில் ஒரு ஆச்சரியமான செய்தி ஒன்று தெரியுமா உங்களுக்கு? அப்போ மாயவநாதன் ஒரு கவிஞர் இருந்தார். அவர் அதில் ஒரு பாட்டு எழுதியிருப்பார். கோவலன் கொல்லப்பட்ட உடனே கண்ணகி கோபத்தோடு போய் நீதி கேட்க போகிறப்ப, அன்று கொல்லும் அரசின் ஆணை வென்று விட்டது, இன்று கொல்லும் தெய்வம் இங்கே செத்து விட்டதுங்கிற மாதிரி எழுதியிருப்பார் போல இருக்கு. அந்த அம்மா பாட மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா அவங்க விபூதியெல்லாம் பூசி கடவுளை கும்பிட்றவங்க. தெய்வம் இல்லாமல் போயிடுச்சு, இறந்து போயிடுச்சு அப்படின்னு பாட மாட்டேன்ட்டாங்க. படம் கலைஞருடைய படம். இதை ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அவர் கேட்டார், என்ன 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 சொல்கிறாங்க? இல்லை, அந்த வரியில் இன்று கொள்ளும் தெய்வம் இங்கே செத்து விட்டதுன்னா நான் பாட மாட்டேங்கிறாங்க. அப்படியா, சரி. அடுத்த நிமிஷங்க, இன்று கொள்ளும் தெய்வம் எங்கே சென்று விட்டது அப்படின்னு போட சொன்னார். ஒரே ஒரு நிமிஷத்துக்குள்ள அந்த மாதிரி சரின்ட்டாங்க. இப்போ இது எதுக்கு தெரியுங்களா? நம்ம வாழ்நாளெல்லாம் யோசிச்சா தான் ஒரு நொடியில் ஒரு செய்தியை சொல்ல வரும். கொதிச்சுக்கிட்டே இருக்கணும். என்ன போட்டாலும் வெந்து எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கணும். இந்த தமிழ் தான் எங்களையெல்லாம் ஈர்த்தது. அதோடு மட்டும் இல்லைங்க, இங்கே 1995 சென்னையில் நான் முத முதல்ல பேச வந்தது எங்கன்னு கேட்டிங்கன்னா, மணவழகர் மன்றம்னு இங்கே சென்னையில் பேச வந்தேன். கோகுல அரங்கம்னு பேர், பாரிஸ் கார்னரில் இருக்குது. யார் இந்த மூணே மூணு பேர் தான் பேச்சாளர்கள். கலைஞர் அவர்கள், அதே போல் நன்னன் அவர்கள், இந்த பொதிகை தொலைக்காட்சியிலலாம் தமிழ் நடத்துவார். அடுத்தவர் மூணாவது பேச்சாளர் நான் தான். சென்னையில் பேசுகிறேன், அதுவும் கலைஞர் தமிழ் தலைமையில் பேசுகிறேன். என்ன ஆச்சரியம் தெரியுங்களா? வாழ்நாளெல்லாம் யாரை பார்க்கணும், யாரை பேச்ச கேட்கணும்னு நான் நினச்சனோ அவரோடு உட்கார்ந்து பேசுகிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது நான் படித்த தமிழால். என்னை முதல்ல பேச சொன்னாங்க. நான் இலக்கியமும் நகைச்சுவையும்னு பேசினேன். சொல்லும் பொருளும்னு சொல்லும் செயலும்னு கலைஞர் அவர்கள் பேசினாங்க. இப்போ நான் முதல்ல பேச ஆரம்பித்தப்ப முதல்ல வர வேண்டிய கூட்டம் கலைஞர் பேசுகிறப்போ வரட்டும்னு கூட்டம் வரல. நான் தான் பேச ஆரம்பித்தேன். அரங்கத்தில் ஒரு 40-50 பேர் தான் உட்காந்துட்டாங்க. அந்த பாக்ஸை வெளியே வச்சுருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வந்து அரங்கம் நிறைஞ்சு மேலே ஏறி அப்படியே கூட்டம் பயங்கரமாக இருக்குது. நான் பேசிக்கிட்டே இருக்கேன். நான் பேச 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 கீழே கைதட்டும் சிரிப்பையும் பார்த்துட்டு கலைஞர் அவர்கள் நிறைவுரையில் என்ன சொன்னார் தெரியுமா? வெகு நாள் கழித்து நான் ஒரு அற்புதமான காட்சி இங்கே பார்த்தேன். எப்படி என்றால், சிபி சிற்றரசு என்று ஒருவர் நம்முடைய கட்சியிலே பேசுகிற போது கைதட்டும் நகைச்சுவையும் சிரிப்புமாக அரங்கம் அதிரும். அதை நான் மீண்டும் பார்த்தேன். இந்த Gnanasambandan எந்த இயக்கத்தை சேர்ந்தவர் என்று தெரியாது, இவரெல்லாம் நம் இயக்கத்தில் இருந்தால் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படி பார்த்தேன், தமிழ் இயக்கத்தில் என்று சொன்னேன் அப்படின்னாரு. சொல்லிட்டு அடுத்த வார்த்தை, இன்று முதல் தமிழ் இயக்கத்தின் சிற்றரசு என்று இவருக்கு நான் பட்டம் வழங்குகிறேன் சொன்னார்னு சொன்னால் அந்த பட்டத்தை அவர் கையால் பெற்றவன் நான் தான். அதனால் நான் அவரை பற்றி பேசணுங்கிற அந்த வார்த்தை கேட்ட உடனே ஓடி வந்துடுவேன். அதோடு மட்டும் இல்லை, பல மேடைகளில் நான் பேசுகிறப்ப அவர் இருந்து ரசிச்சிருக்கிறார். அதுதான் பெரிய சிறப்பு. நம்முடைய கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுடைய கவிதை நூல் வெளியீட்டு விழாவில் அவர் தலைமையாக இருக்கிறப்ப நான் பேச வந்த உடனே எவ்வளவு நேரம் பேசணும்னு கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, இப்போ அன்புக்குரிய சகோதரர் திருச்சி சிவா அவர்கள் சொன்னாங்க பாருங்க, அதுபோல் கலைஞர் சொன்னாருங்க, அவர் விரும்புகிற வரைக்கும் பேசட்டும் அப்படின்னாரு. என்னைய சொன்னாருங்க. அவரிடத்துல பேச்சு கேட்ட நான் அவர் பேசி கேட்கறதுக்காக ஒரு வாய்ப்பை நான் பெற்றுக்கேன்னா எப்படி பாருங்க. அப்போ தமிழை கற்க வேண்டிய இடம் எது, தமிழை தர வேண்டிய இடம் எது, எப்படி பேசணும், எப்படி கேட்கணும். அதோட ரொம்ப நகைச்சுவையாக அவர் அந்த சொல்கிற அந்த கேலிகள் நல்லா இருக்கும். அன்னைக்கு நான் பேசுகிறப்ப எங்கள் ஊரை பற்றி சொன்னேன். சோழவந்தான், வைகை ஆறு, தென்கரை டிஆர் மகாலிங்கத்தினோட ஊர், வடகரை எங்கள் ஊர். அதாவது வைகைக்கு தெற்கே தென்கரை, வடக்கே வடகரை அப்படின்னு நான் ஒரு கட்டுரையில் எழுதியிருந்தேன். அன்னைக்கு குங்குமம் பத்திரிகையில் அது வந்திருக்கு. கலைஞர் பேசுகிறப்ப சொல்கிறாரு, இன்றைக்கு Gnanasambandan எழுதிய கட்டுரையை படித்தேன், யாரும் சொல்லாத ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். தெற்கே இருப்பது தெற்கு என்றும் வடக்கே இருப்பது வடக்கு என்றும் கண்டுபிடித்தவர் இவர்தான் அப்படின்ட்டு. நான் அவரை கேலி செய்வதற்காக சொல்லவில்லை, இன்றைக்கு வந்த பத்திரிகையை கூட நான் படித்திருக்கிறேன் என்பதை சொல்வதற்காக உங்களிடத்திலே சொல்லுகிறேன். எப்படியான ஆற்றல் பாருங்க. எனக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்துச்சு தெரியுங்களா? அறிஞர்கள், அதாவது மோதிர கையில் கொட்டுப்பட்டால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், அதாங்க மகிழ்ச்சி. அதே போல் அவர் என்ன செய்தார்னு பலர் கேட்டால் அதை சொல்லவும் தெரியணும், அது ரொம்ப முக்கியம். ஒரு ரெண்டு செய்தியை மாத்திரம் சொல்லி முடிச்சிடுறேன். எப்படி அப்படின்னா, பள்ளிகளில் தமிழாசிரியர்கள் மட்டும் தலைமை ஆசிரியர்கள் ஆக மாட்டாங்க. அதாவது சயின்ஸ் வாத்தியார் ஆவார், இங்கிலீஷ் வாத்தியார் ஆவார், ஹிஸ்ட்ரி வாத்தியார் ஆவார், எல்லாம் ஆவாங்க. தமிழ் வாத்தியார்கள் தலைமை ஆசிரியர்கள் ஆகவே மாட்டாங்க, ஆக முடியாது, சட்டம் இல்லை. மதுரையில் ஒரு கூட்டம் நடக்குது, கலைஞர் அவர்கள் வந்திருக்காங்க, முதல்வராக வந்திருக்காங்க. எங்கள் அப்பா மதுரை மாவட்ட தமிழாசிரியர்களுடைய தலைவராக இருக்கார். வழக்கப்படி எல்லோரும் முதல்வர் வந்துட்டால் உடனே மனுக்கள் எழுதிட்டு வருவாங்கல்ல. அப்போ இலக்குவனார் அவர்கள் எங்கள் தலைமை தாங்கிறார். தமிழாசிரியர் சார்பாக ஒரு வேண்டுகோள் வைக்கப்படுகிறது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. தமிழாசிரியர்களையும் தலைமை ஆசிரியர்களாக மாற்ற வேண்டும், அதற்கு முதல்வர்கள் ஒப்புதல் தர வேண்டும். இது நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, அவர் சொன்னாருங்க. சரி, ஏன் ஆக்கலைன்னு கேட்டார். அதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்லை அந்த தமிழாசிரியர்களுக்கு ஆங்கிலம் தெரியாது, ஏதாவது ஒரு சர்க்குலர் வந்தால் படிக்க தெரியாது, அதனால் அவங்க தலைமை ஆசிரியர் ஆக்க முடியாது. அப்போ அந்த மேடையிலே சொன்னார், ஆங்கிலம் தெரியவில்லை என்பதற்காக தமிழாசிரியர்கள் தலைமை ஆசிரியர் ஆக முடியாதாம். ஆங்கிலம் தெரியாத நான் தமிழ்நாட்டையே ஆளுகிற போது தமிழாசிரியர்கள் ஒரு பள்ளிக்கூடத்தை ஆள மாட்டார்களா? உடனே கையெழுத்து போட்டாருங்க. இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆகிற பல தமிழாசிரியர்கள் தலைமை ஆசிரியர்கள் ரிட்டையர்ட் ஆகிறாங்கன்னா அது அவர் போட்ட ஒரு கையெழுத்தினால. சொல் மட்டும் இல்லைங்க, செயலும் முக்கியமானது. இன்னும் ஒன்றா சொல்லி முடிச்சிடுறேன், அவ்வளோதான். இன்னும் ஒன்று என்ன அப்படின்னா, அதுவும் எங்கள் வீட்டில் நடந்ததை சொன்னால் தான் நல்லாயிருக்கும். என்ன அப்படின்னா, இந்த ஓய்வு பெற்றவர்களுக்கெல்லாம் அந்த பென்ஷன் வாங்குறதா இருந்தால் எதுக்கு தெரியுங்களா பென்ஷன் அப்படின்னா, வாரியார் சாமி சொல்லுவார், வயதானவர்கள்ட்ட அந்த காலத்தை கேட்பாங்களாம், இப்போ உங்களுக்கு ஓய்வு பெற்றீங்களே, உங்களை யார் காப்பாற்றுறா? உங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன், பெண்ணு காப்பாற்றுறானா சன்னு காப்பாற்றுறானான்னு கேட்டாங்களாம். அவர் சொன்னாராம், ரெண்டு பேரும் காப்பாற்றலை, பெண்ணும் காப்பாற்றலை சன்னும் காப்பாற்றலை, பென்ஷன் தான் காப்பாற்றுது அப்படின்னு அவர் சொன்னாராம். இந்த பென்ஷன் வாங்க போகிறதா இருந்தால் எங்கே போகணும் தெரியுங்களா? ட்ரெஸரி ஆஃபீஸுக்கு போகணும். கிளை கருவூலம்னு பேர் அதுக்கு, அங்கே போகணும். இப்போ எங்கள் ஊர் சோழவந்தாலேருந்து நிலக்கோட்டைக்கு போகிறதா இருந்தால் காலையில் 4:30 மணிக்கு கிளம்பி, அப்போ எங்கள் அப்பாவுக்கு பார்வை வேறு கம்மியாக இருந்தது, அவரை கையில் பிடிச்சிக்கிட்டு அங்கே போய் உட்காந்து அந்த 1ஆம் தேதி டோக்கன் வாங்கி எங்கேயும் போகக்கூடாது. ஏன்னா அந்த டோக்கன் கூப்பிடுற நேரத்தில் போகலைன்னு வச்சுக்கோங்க, அடுத்த மாதம் தான் சம்பளம் வாங்கணும். அதனால் அங்கேயே உட்காந்துருந்து சாயங்காலம் 3 மணிக்கு கூப்பிட்டாலும் போய் வாங்கிட்டு வரணும். இது நாங்கள் மாதம் மாதம் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலை. இப்போ தான் கிளைமாக்ஸ் வருது. இப்போ கொஞ்சம் நிமிர்ந்து உட்காந்துக்குங்க, ஏன்னா முடிக்க போகிறேன். என்ன அப்படின்னா, ஒரு 2 மாதம் எங்கள் அப்பாவால் போக முடியல. போக முடியலன்னா வயசாகிடுச்சு இல்லையா, உடம்பு சரியில்லை. ஜூலை ஆகஸ்ட்டு வாங்கலை, செப்டம்பர் மாதம் போனோம். டோக்கன்லாம் கொடுத்துட்டாங்க. பணம் வரப்போகுதுன்னு நினச்சிட்டு உட்காந்துருந்தான். அப்போ அந்த ட்ரெஸரி ஆஃபீஸர் கூப்பிட்டு கேட்டார், ஜூலை ஆகஸ்ட் 2 மாதம் நீங்கள் பென்ஷன் வாங்கலையா? ஆமாய்யா வாங்கலை, நான் கூட நிற்கிறேன். அப்படின்னா நீங்கள் ஒன்று செய்யணும், ஜூலை ஆகஸ்டில் நீங்கள் உயிரோடு இருந்தீங்கிறதுக்கு உங்கள் ஊர் தாசில்தார்கிட்ட போய் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும். எங்கள் அப்பா சொன்னார், நான் சத்தியமாக உயிரோடு தான் இருந்தேன், ஜூலை ஆகஸ்டில் இருந்தேன். என் பையன்கிட்ட கூட கேளுங்க, அவனும் என் கூட தான் இருந்து உயிரை வாங்கினான், உயிரோடு தான் இருந்தேன். நீங்கள் சொல்லக்கூடாது, தாசில்தார் சொல்லணும். 2 பேரும் கிளம்பிட்டோம். போனால் தாசில்தார் அன்னைக்கு தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. அவருக்கு அந்த ஊரையும் தெரியாது, எங்கள் அப்பாவையும் தெரியாது. அப்போ எப்படி அவர் ஆகஸ்டில் உயிரோடு இருந்தார்னு அவருக்கு தெரியும்? இப்போ அவர்கிட்ட போய் இப்படி கேட்டுறாங்க. எங்கள் அப்பா தான் கேட்குறாரு, ஜூலைலேயும் ஆகஸ்ட்லேயும் நான் உயிரோடு இருந்தேன்னு நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அவர் நினச்சார், வயசானதுனால மூளை குழம்பியிருக்கும்னு நினைக்கிறேன், உயிரோடு இருக்க ஆளே வந்து நான் உயிரோடு இருந்ததுக்கு எனக்கு சர்டிஃபிகேட் கொடுன்னு கேட்டால் எப்படி? அப்புறம் நான் என்னன்னு நான் விளக்கமாக சொன்னேன். அப்படியா, சரி, என்னமோ தெரில, 2 மாதம் அவ்வளோதானே, 2 மாதம் போட்டு உயிரோடு இருந்தார் என்று சான்றளிக்கிறேன். வாங்கிட்டு திருப்பி நிலக்கோட்டைக்கு போயிட்டோம். அங்கே போனோடனே அவர் சிரிக்கிறார் அதிகாரி, என்ன 2 மாதம் சேர்த்து வாங்கிட்டீங்க, ஜூலையில் இருந்தேன்னு ஒரு சர்டிஃபிகேட்டும் ஆகஸ்டில் உயிரோடு இருந்தேங்கிறதுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டும் செத்தண்டா அப்படின்னு நான் நினச்சேன். திருப்பி வந்தோம். திருப்பி வந்து திருப்பி வாங்கிட்டு போய் இந்த கஷ்டங்களெல்லாம் எப்போது நீங்கியதென்றால், கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் முதியோர்களுக்கான அந்த உதவித்தொகையை வீட்டிலேயே சென்று வழங்குமாறு அவர் ஆணையிட்டார். அதுதான் பெரிய சிறப்பு. எனக்கு அது ஒரு பெரிய பெரிய எல்லையில்லா மகிழ்ச்சி. அதே போல் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள், அவரோடு நான் பழகி இருக்கிறேன். சென்ற ஆண்டு வள்ளலாருடைய 200வது ஆண்டு விழா நிகழ்வு அங்கே ராஜரத்னம் கலையரங்கில் நடந்தது. அன்றைக்கு நான் பேச போயிருந்தேன். முதல்வர் அவர்கள் பேசினாங்க. பேசிட்டு இறங்கி வர்றப்ப அந்த பக்கம் பாதை இருந்தது. அவர் அங்கிட்டு போகாமல் இந்த பக்கம் கூடி தமிழறிஞர்கள் இந்த பக்கம் வந்தார். வந்த உடனே நான் அறிமுகப்படுத்திக்கிட்டேன், நான் gnanasambandan அப்படின்னு. அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, உங்களையெல்லாம் பார்க்கத்தானே இந்த பக்கம் வந்தேன் சொல்லிவிட்டு எல்லா அமைச்சர்களும் நிற்கிறாங்க. ஒரு வார்த்தை சொன்னாருங்க முதல்வர் அவர்கள். என்ன சொன்னார் தெரியுங்களா?
நான் இரவு உறங்குவதற்கு முன்னாடி நீங்கள் பேசின நகைச்சுவை பேச்சை கேட்பேன், நிம்மதியாக உறங்குவேன். எனக்கு கண்ணு கலங்கி போச்சுங்க. அப்படியே பல கோடி மக்களுடைய நிம்மதிக்கு காரணமாக இருக்கிறவருடைய நிம்மதிக்கு நான் காரணமாக இருக்கிறேன் என்றால் நமக்கு எத்தனை பெருமை. கலைஞர் அவர்களோடு இருந்த அந்த உறவை சொன்னேன், முதல்வர் அவர்களோடு இருக்கின்ற அந்த பெருமையை சொன்னேன். அடுத்ததாக இன்றைக்கு இருக்கின்ற நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவரோடு ஒரு படத்தில் நான் நடிச்சிருக்கேன். வழக்கப்படி கதாநாயகி அப்பா தான். அப்படி பார்த்தா நான் அவருக்கு மாமனாராகவே நடிச்சிருக்கேன். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, அப்போ தான் எனக்கு ஆறுதலாக இருக்குது. ரெண்டு வார்த்தை பேசுங்க, ஜென்மத்துக்கும் பார்த்ததில்லைன்னு சொல்லக்கூடாது. இது என்னன்னா, எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மேடைக்கு போகிறதுக்கு முதல்ல ஒரு நூலாக இருந்தால் படித்து விட்டு போகணும். படத்தை பற்றி பேசணும்னா பார்த்துட்டு போகணும். ஒரு பேரறிஞரை, முத்தமிழறிஞரை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் வாழ்நாள் முழுவதும் பேசலாம். அவர் தன்னுடைய நிறைவு காலம் வரையில் ராமானுஜருக்கு வசனம் எழுதுகிறாருங்கிறப்ப, இன்றைக்கி சிங்கப்பெண்ணே அந்த நாடகத்தினுடைய இயக்குனர் தான் ராமானுஜருக்கு இயக்குனர். நானும் அவரும் சேர்ந்தோம்னா இப்போ இருக்கிற நாடகத்தை பற்றி பேச மாட்டேங்க, ராமானுஜரை பற்றி பேசிக்கிட்டே இருப்போம். காரணம் என்ன அப்படின்னா, 1000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒடுக்கப்பட்ட மக்களை ஆலயத்துக்குள் அழைத்து சென்ற பெருமை ராமானுஜருக்கு உண்டு என்றால், அவருடைய காவியத்தை கலைஞர் அவர்கள் எழுதி இந்த நூற்றாண்டுக்கு தந்திருக்கிறார் என்றால், காலத்துக்கு ஏற்ப ஊடகங்களில் எழுத்து ஊடகம், காட்சி ஊடகம், அதே போல ஒலி ஊடகம், இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த இன்டர்நெட் உலகம் எல்லாவற்றிலும் பயணம் செய்து காலம் இருக்கும் வரை, உலகம் இருக்கும் வரை அவருடைய புகழ் எப்போதும் இருக்கும் என்று சொல்லி அவரை வணங்கி வாழ்த்தி இந்த வாய்ப்பை தந்த பெருமக்களை மீண்டும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.